TCMS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தேங்காய் எண்ணெய் சோப்பை பற்றி நிறைய கேள்வி நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கு உண்டான ஆன்சரை வந்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே சார், தேங்காய் எண்ணெய் சோப்பு வந்து ஏன் சீக்கிரம் வந்து கரையுதுங்க சார்?
இப்ப இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சோப்பு ஏன் சீக்கிரம் கரைகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோப் பாக்ஸில் இருக்கிற இன்கிரீடியன்ஸ் என்னென்னங்கிறது நம்ம பார்க்கணுங்க. மார்க்கெட்டில் இருக்கிற சோப்புக்கும் நம்ம சோப்பில் இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, என்ன மூலப்பொருட்கள் போட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பாருங்க, இப்போ நம்ம என்னென்ன மூலப்பொருட்கள் போட்டிருக்கோம் அப்படின்னா, சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க. இதே நம்ம TCMS செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். அதுக்கு அடுத்தது பாருங்க, உணவுக்கு பயன்படுத்துகிற கவு பட்டர், பசும் வெண்ணெய். அதே போல பாருங்க, இது கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய் உணவுக்கு பயன்படுத்துறது. அதுபோல நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, பைண்டிங் மெட்டீரியலுக்காக லை மட்டும் சேர்க்கிறோம். லைங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ்டிக் சோடாவும் வாட்டரும். அதுக்கு அடுத்ததுங்க தவறுங்க பர்ஃப்யூம். பர்ஃப்யூமும் வந்து மிக குறைந்த அளவுல தரமான பர்ஃப்யூமும் நம்ம சேர்க்கிறோம். அப்படிங்கிறப்ப அதனுடைய இன்கிரீடியன்ஸ் பூராமே நம்பர் 1ல இருக்குதுங்க. இந்த மாதிரி இன்கிரீடியன்ஸில் நம்ம பண்றோம் அப்படின்னா கொஞ்சம் கரையும் தன்மை இருக்கும். இதனோட நீங்க ஒரு கெமிக்கல் அல்லது 2 கெமிக்கல் நம்ம சேர்த்தோம் அப்படின்னாங்க இந்த சோப்பு கல்லு மாரி ஆயிடுங்க. அது வந்து நமக்கு நம்ம வேர்வை துவாரங்களை பூராமே அடைக்கிறதுக்கு அது வழிவகுக்குங்கிறதுனால தான் நம்ம இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் கோஆபரேட்டிவ்லேயே முதல் முறையாக இந்த மாதிரி சோப்பு பண்ணினது நம்ம தாங்க, நம்மளுடைய TCMS மட்டும்தான். அதனால தான் உங்களுக்கு கரையும் தன்மை அதிகமாக இருக்குது. இந்த இன்கிரீடியன்ஸ்ல மார்க்கெட்ல வேற ஏதாவது சோப்பு இருக்குதா நீங்க பாருங்களேன், இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது நேயர்களே. அடுத்தது இந்த சோப்பை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கன்னா, எல்லா சோப்புமே வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம பாடிக்கு போட்டு தேய்க்கிறோம், அது பழக்கப்பட்டு போயிடுச்சு. ஆனா இந்த சோப்பை நீங்க எப்படி போடணும் அப்படின்னா, இந்த சோப்பை வந்து நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி 2 கையிலையும் தேய்ச்சிட்டு வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்ம உடம்புக்கு போட்டோம்னாவே நமக்கு போதுமானது. இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு சோப்பு 28 நாட்களுக்கு வருங்க. நீங்க 2 வேளை குளிச்சாலுமே அவ்வளவு வருங்க.
மக்களுக்கு வந்து தெரியாத விஷயத்தை வந்து இப்போ நீங்கள் அந்த சோப்பு மூலயமா தெரிய வச்சிட்டீங்க.
ஓகேம்மா,
இப்போ இது இன்னொரு கொஷின் என்னன்னாங்க சார், சோப்போட ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, எங்கள் பட்ஜெட்க்குங்க சார்?
உங்க பட்ஜெட்டுக்கு அதிகமா இருக்குங்கிறீங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்கம்மா, உங்களுடைய கேள்வியும் சரியான கேள்விதான். இப்ப பாக்குறோம்னா, இப்ப நம்ம நடைமுறையில தேங்காய் எண்ணெய் நம்மளது வந்து முதல் தரமான தேங்காய் எண்ணெய் ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது இதுல வந்து சல்ஃபர் இல்லாதது.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளிசரின் எடுக்காதது. மார்க்கெட்டில் வந்து கிளிசரின் எடுத்துருவாங்க. கிளிசரின் எடுக்காத தேங்காய் எண்ணெய் நம்ம பயன்படுத்துகிறோம். அதுக்கு அடுத்தது பாருங்க, நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிற வெண்ணெயை நம்ம பயன்படுத்துகிறோம். கவு பட்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிற விளக்கெண்ணெயை நம்ம சேர்த்துக்கிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம பர்ஃப்யூம் ஆட் பண்ணுறோம். ப்ளஸ் பைண்டிங் மெட்டீரியலுக்காக கேஸ்டிக் சோடா. கேஸ்டிக் சோடா வந்து வித்தின் 3 டேஸில் வந்து நியூட்ரலைஸ்டு ஆகிடும். அது ஒரு கெமிக்கல் கிடையாது. இது பூராமே தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வெண்ணெய் உணவுக்கு பயன்படுத்துறதை நம்ம சோப்புக்கு பயன்படுத்துகிறோம். இது மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இந்த மாதிரி பொருட்களை வச்சு தான் சோப்பு செய்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்படிங்கிறப்ப இதனுடைய ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். இதனுடைய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வேர்வை துவாரங்களில் இருக்கிற எல்லா ஹோல்ஸையுமே ஓப்பன் பண்ணிடுதும். ரெண்டாவது, தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் நுர வரக்கூடிய தன்மையும் அழுக்கெடுக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. சரிங்களா? அதனால நீங்கள் இந்த ரேட்டை பற்றி இது பண்ணாதான் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு உங்கள் உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய 600 ml கழிவுகள் வெளியேறிடும். அப்படிங்கிறப்ப உங்கள் ஆரோக்கியமாக இருக்கும். அதேமாரி இப்போ நம்ம இது எக்ஸ்ட்ராக்ட் சேர்க்குறோம் அப்படின்னா ஆலுவேரா, கஸ்தூரி மஞ்சள், நீமு, அதுக்கடுத்தது ரோஸு, இது பூராமே நேச்சுரல் எக்ஸ்ட்ராக்ட் தான் நம்ம சேர்க்குறோம். அதனால கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கும், ஆனால் ஆரோக்கியமாக இருக்கும். அதுதான் முக்கியம். சரிங்களா? இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறோம். நேர்களே, இப்போ நம்ம TCMS சோப்பை பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே நம்பர் 1. சரிங்களா? நம்பர் 1ங்கிறது இல்லாமல் இன்கிரீடியன்ஸை இதை பாருங்க. மேலும் நீங்கள் வந்து இந்த மாதிரியான பொருட்களை வச்சு சோப்பு செய்கிறது கூட்டுறவு வரலாற்றிலே நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நீங்கள் ரேட்டை பற்றி அதிகமாக இருக்குதுன்னு நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாங்க. அதுக்காக நீங்கள் ஆரோக்கியத்துக்கு கொடுக்குறீங்க. எவ்வளோ காசு கொடுத்தாலுங்க நம்ம ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியம். அதனால் நம்மளுடைய TCMS சோப்பை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.